Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம பத்தாம் வகுப்பில் முக்கோணவியல் பயிற்சி ஆறு புள்ளி ரெண்டில் ஃபோர்த்து சம் பார்க்கலாம். என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று புள்ளி ஆறு மீட்டர் உயரம் உள்ள சிலை, சிலையோட உயரம் வந்து ஒன்று புள்ளி ஆறு மீட்டர், ஓகேங்களா? அது வந்து ஒரு பீடத்தின் மேல் அமைந்துள்ளதாம். அந்த பீடத்தோட ஹைட் என்ன நமக்கு தெரியாது. ஆனால் அந்த பீடத்தின் மேல் உள்ள சிலையோட உயரம் வந்து ஒன்று புள்ளி ஆறு மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. தரையில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து அறுபது டிகிரி ஏற்ற கோணத்தில் சிலையின் உச்சி அமைந்துள்ளது. இங்கே பார்க்கலாங்களா? இது வந்து பீடம், இது இந்த பாக்ஸ் மாதிரி இருக்கிறது பீடம். இதிலிருந்து இது வரைக்கும் இருக்கிறது தான் டிலேருந்து சி வரையிலும் இருக்கிறது தான் வந்து சிலை. இந்த பீடத்தின் மேலே ஒரு சிலை ஒன்று புள்ளி ஆறு மீட்டர் உயரத்தில் இருக்குது. தரையிலிருந்து ஒரு புள்ளியிலேருந்து அறுபது டிகிரி ஏற்ற கோணத்தில் பார்க்குறாங்க. அதாவது கீழேருந்து மேலே பார்த்தா அது ஏற்ற கோணங்களா? அறுபது டிகிரி. இந்த புள்ளி ஜாயின் பண்ணிக்கலாங்களா? இங்கேருந்து சி வரையிலும் அறுபது டிகிரி ஏற்ற கோணத்தில் பார்க்குறாங்க, ஓகேங்களா? சிலையின் உச்சி அமைந்துள்ளது. அறுபது டிகிரி ஏற்ற கோணத்தில் சிலையோட உச்சி அமைந்துள்ளது. மேலும் அதே புள்ளியிலிருந்து பீடத்தின் உச்சியானது நாற்பது மீ நாற்பது டிகிரி ஏற்ற கோணத்தில் உள்ளது, ஓகேங்களா? சிலையின் உச்சி, அதாவது பீடத்தின் உச்சியானது நாற்பது டிகிரி ஏற்ற கோணத்தில் உள்ளது. இதுதான் வந்து பீடங்களா? பீடம், பீடத்தோட உச்சி இதுங்களா? பீடத்தோட அடிப்பகுதினா இது, பீடத்தோட உச்சினா இது. இது வந்து அந்த தரையில் உள்ள புள்ளியிலிருந்து பீடத்தின் உச்சியானது நாற்பது டிகிரி நாற்பது டிகிரி ஏற்ற கோணத்தில் அமைந்துள்ளது, ஓகேங்களா? எனில் அந்த பீடத்தின் உயரத்தை காண்க. இந்த பீடத்தோட உயரம் இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும், ஹெச் தான் கண்டுபிடிக்கணும், ஓகேங்களா? இப்போ நம்ம பிஏசிங்கிற முக்கோணத்தை எடுத்துக்கலாம். முக்கோணம் பிஏசி, இதுலேருந்து டேன் தீட்டா கண்டுபிடிக்கலாங்களா? ஏன்னா இது வந்து என்னது செங்கோண முக்கோணங்களா? அதுக்கு எதிரே உள்ள பக்கம் கர்ணம், இந்த டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கம், அடுத்துள்ள பக்கங்களா? நமக்கு இந்த அடிப்பகுதி என்னன்னு தெரியாது, அது எக்ஸ்ன்னு வச்சுக்கலாங்களா? ஏவிலிருந்து பி, அதாவது இந்த பீடத்திலிருந்து ஒரு புள்ளியிலிருந்து ஏற்ற கோணம் அறுபது டிகிரி நாற்பது டிகிரின்னு சொன்னாங்க இல்லைங்களா? இந்த புள்ளி வரையிலும் உள்ள தொலைவு வந்து நமக்கு தெரியாது, அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா? இப்போது டேன் அறுபது டிகிரினா என்ன வரும்? எதிர்பக்கம் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கங்களா? இப்போ எதிர்பக்கம் என்ன? டேன் அதாவது டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கம், பிலேருந்து சி வரையிலும் இருக்கிறது தான் எதிர்பக்கம், ஓகேங்களா? ஆனால் டியில் பிலேருந்து சினா பி டு டி, டிலேருந்து சி, இது ரெண்டையும் கூட்டலாங்களா? ஹெச் ப்ளஸ் ஒன்று புள்ளி ஆறு, ஹெச் ப்ளஸ் ஒன்று புள்ளி ஆறு டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம் ஏபிங்களா? ஏபியோட வேல்யூ எக்ஸு எக்ஸு. இப்போ டேன் அறுபது டிகிரியோட வேல்யூ நமக்கு தெரியும் ரூட் மூணு. ரூட் மூணு ஈக்குவல் டு ஹெச் ப்ளஸ் ஒன்று புள்ளி ஆறு டிவைடட் பை எக்ஸு. இப்போது வகுத்தில் இருக்கிற எக்ஸ் இந்தாண்ட வந்தால் பெருக்கலாக மாறிடுங்களா? பெருக்கலாக மாறினா ரூட் மூணு X equal to H plus ஒன்று புள்ளி ஆறுங்களா?
இதை சமன்பாடு ஒன்றுன்னு நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த நாற்பது டிகிரி முக்கோணத்தை எடுத்துக்கலாங்களா? பிஏடிங்கிற முக்கோணத்தை எடுத்துக்கலாம். இதுலேருந்து நம்ம கர்ணம் அதாவது டேன் டீட்டா கண்டுபிடிக்கலாம். டேன் டீட்டானா என்ன? டேன் நாற்பது டிகிரிங்களா? நாற்பது டிகிரி டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கம், டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கம், அதுக்கு அடுத்துள்ள பக்கம் வந்து அடிப்பக்கங்களா? இப்போது எதிர்பக்கம் என்ன? ஹெச் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம் எக்ஸு. இப்போது டேன் நாற்பத்தஞ்சுக்கு நமக்கு வேல்யூ தெரியும், ஆனால் டேன் நாற்பதுக்கு நமக்கு வேல்யூ தெரியாது இல்லைங்களா? நமக்கு கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க புக்கில்? டேன் நாற்பதோட வேல்யூ ஜீரோ புள்ளி எட்டு மூணு ஒன்பது ஒன்றுன்னு நம்மளுக்கு கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். டேன் நாற்பது டிகிரியோட வேல்யூ நமக்கு கேள்வியில் கொடுத்த ஜீரோ புள்ளி எட்டு மூணு ஒன்பது ஒன்று பிரதியிட்டுக்கலாம். Divided by equal to h by எக்ஸுங்களா? இப்போது நம்ம ஹெச் மட்டும் வேணும்னா எக்ஸு வகுத்தலில் இருக்கிறது இந்த பக்கம் வந்தால் பெருக்கலாக மாறிடுங்களா? ஜீரோ புள்ளி எட்டு மூணு ஒன்பது ஒன்று இன்ட்டு எக்ஸுங்களா ஈக்குவல் டு ஹெச்சு. இந்த ஹெச்சோட வேல்யூ இது வந்து ஈக்குவேஷன் ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். ஈக்குவேஷன் ரெண்டை எடுத்துகிட்டு போய் ஹெச்சோட மதிப்பை ஈக்குவேஷன் ஒன்றில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். நமக்கு ஈக்குவேஷன் ஒன்று என்ன? ரூட் மூணு இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று புள்ளி ஆறு ப்ளஸ் ஹெச்சுங்களா? இதுதான் ஈக்குவேஷன் ஒன்று. இப்போது ஈக்குவே ஹெச்சோட மதிப்பை ஹெச்சின் மதிப்பை ஈக்குவேஷன் ஒன்றில் பிரதியிட. இப்போது ரூட் மூணு எக்ஸு ஈக்குவல் டு ஒன்று புள்ளி ஆறு ப்ளஸ் ஹெச்சுக்கு பதிலாக என்ன சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம்? ஜீரோ புள்ளி எட்டு மூணு ஒன்பது ஒன்று இன்ட்டு எக்ஸுன்னு சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இப்போது எக்ஸோட வேல்யூவை நம்ம ஒரு சைடு கொண்டுட்டு வந்துக்கலாங்களா? ரூட் மூணோட வேல்யூவை முதல்ல பிரதியிடலாம். ரூட் மூணுக்கு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டுங்களா இன்ட்டு எக்ஸு மைனஸ், அதாவது இங்கே ப்ளஸ்ஸில் இருக்கிற ஜீரோ புள்ளி எட்டு மூணு ஒன்பது ஒன்று எக்ஸு சமத்துக்கு இந்தாண்ட வந்தால் மைனஸில் வந்துடும். ஜீரோ புள்ளி எட்டு மூணு ஒன்பது ஒன்று எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று புள்ளி ஆறுன்னு இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து இதுலேருந்து கழிச்சோமா நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போது ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு அடுத்து ஜீரோ புள்ளி எட்டு மூணு ஒன்பது ஒன்றுங்களா? அப்போது இங்கே மேலே வந்து ஒன்றுக்கு நேராக ஸ்தானம் இல்லாததுனால ஜீரோ சேர்த்திக்கலாங்களா? இப்போ இது ரெண்டையும் கழிச்சா நமக்கு என்ன வரும்? இங்கேருந்து ஒன்று கடை வாங்கினோமா பத்து, பத்தில் ஒன்று கழிச்சோமா ஒன்பது, ரிமைனிங் இங்கே பதினொ ஒன்று இருக்குங்களா? கடை வாங்கினோமா பதினொன்று, பதினொன்றில் ஒன்பதை கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? இரண்டு வருங்களா? அடுத்தது இங்கே ரெண்டு தான் இருக்கும். ரெண்டில் இங்கே ஒன்று கடை வாங்கினா பன்னெண்டு, பன்னெண்டில் மூணை கழிச்சா ஒன்பது வருங்களா?
நெக்ஸ்ட்டு இங்கே ஆறு இருக்கும். இங்கேருந்து ஒன்று கடை வாங்கினோமா பதினாறு, பதினாறில் எட்டை கழிச்சா எயிட்டு, இங்கே ஜீரோ, ஜீரோ புள்ளி எட்டு ஒம்பது ரெண்டு ஒம்பது, ஜீரோ புள்ளி எட்டு ஒன்பது ரெண்டு ஒன்பது எக்ஸுன்னு கிடைக்கும். ஈக்குவல் டு ஒன்று புள்ளி ஆறு. இப்போது நமக்கு எக்ஸோட மதிப்பு வேணும். எக்ஸோட மதிப்பு வேணும்னா ஒன்று புள்ளி ஆறு, இந்த பெருக்கல் இருக்கிறது இங்கே இந்த சைடு வந்தால் வகுத்தலாக மாறிடுங்களா? ஒம்பது ரெண்டு ஒன்பதுங்களா? இப்போது புள்ளிக்கு இந்தாண்ட எத்தனை ஸ்தானம் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஸ்தானம் இருக்குங்களா? அப்போது நாலு ஜீரோவால் மேலேயும் கீழேயும் பெருக்கணும். அப்போ தான் இதை வந்து முழு நம்பராக நம்ம மாற்ற முடியும். சரிங்களா? அப்போ ஒன்று புள்ளி ஆறு இங்கே என்ன கிடைக்கும் நமக்கு? ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிருங்களா? ரிமைனிங் மூணு ஜீரோ சேர்த்திக்கணும். ஓகேங்களா? இங்கே புள்ளிக்கு இந்தாண்ட ஒரு ஜீரோ இருக்கிறதுனால ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணிவிட்டு ரிமைனிங் மூணு ஜீரோவை நம்ம சேர்த்திக்கணும். முழு நம்பராக நம்ம மாற்றுறோம். இங்கே புள்ளிக்கு இந்தாண்ட நாலு ஸ்தானங்கிறதுனால நாலு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். ரிமைனிங் முழு நம்பர் என்ன இருக்கும்? எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுன்னு இருக்கும். இது ரெண்டையும் நம்ம இப்போது வகுக்கணும். இப்போது வகுக்கலாங்களா? இப்போது பதினாறாயிரம் வகுத்தல் என்னது? எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுங்களா? இப்போது வெறும் எட்டாயிரம் மட்டும் இருந்தால் ரெண்டால் பெருக்கணுமா பதினாறாயிரம் வரும். இங்கே தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ ஒரு டைம் தான் வரும். ஓகேங்களா? எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஒரு டைம் வரும். இப்போது இங்கே கடை வாங்கினோமா பத்துங்களா? பத்தில் ஒன்பது கழிச்சா ஒன்று, ரிமைனிங் இங்கே ஒன்பது இருக்கும். ஒன்பதில் ரெண்டை கழிச்சோமா ஏழு. நெக்ஸ்ட்டு இங்கேயும் ஒன்பது இருக்கும். ஒன்பதில் ஒன்பது கழிச்சோமா ஜீரோ வரும். இங்கே ஐந்து இருக்குங்களா? அடுத்தது பதினைந்து, பதினைந்தில் எட்டை கழிச்சா ஏழுன்னு வருங்களா? ஏழு. நெக்ஸ்ட்டு புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்திக்கலாங்களா? ஏன்னா இங்கே ஏழாயிரத்தி எழுவத்தொன்று தான் இருக்குது, இங்கே எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது இருக்குது. அப்போ புள்ளி வச்சு ஒரு ஜீரோ சேர்த்திக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன வரும்? செவன் டைம்ஸ் வரும். செவன் டைம்ஸ் வருங்களா? ஏழு ஒம்போ அறுபத்தி மூணு, ரிமைனிங் மூணு. அடுத்தது ரெண்டேழு பதினாலு, பதினாலு, அதுக்கடுத்து ரெண்டேழு பதினாலு, ரிமைனிங் ஆறு இருக்குது. பதினாலு ஆறும் இருபதுங்களா? இருபதுக்கு ஜீரோ, ரிமைனிங் ரெண்டு. ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு, அறுபத்தி ஐந்துங்களா? ரிமைனிங் ஆறு. நெக்ஸ்ட் என்ன வரும்? ஏழு எட்டு ஐம்பத்தாறு, ஐம்பத்தி ஆறு ஆறும் அறுபத்தி ரெண்டுன்னு வரும். ஓகேங்களா? இப்போ ஒன்று கடை வாங்கினோமா பத்து, பத்தில் மூணு கழிச்சோமா ஏழு, இங்கே ஜீரோ, ஜீரோவில் ஜீரோ போயிடுச்சுன்னா ஜீரோவே தான். நெக்ஸ்ட் என்ன வரும்? ஏழில் ஐந்து கழிச்சோமா ரெண்டுங்களா? இங்கே ஜீரோ. அப்போ கடை வாங்கினோமா பத்தில் ரெண்டு கழிச்சோமா எட்டு. ஓகேங்களா? எட்டாயிரத்தி இரநூத்தி ஏழுன்னு இருக்கும்.
மறுபடியும் இது வந்து இதை விட சின்ன வேல்யூவாக இருக்குது. அப்போ இங்கே ஆல்ரெடி புள்ளி வச்சதுனால இன்னொரு ஜீரோ சேர்த்திக்கலாங்களா? இன்னொரு ஜீரோ சேர்த்திக்கிட்டா நைன் டைம்ஸ் வரும். ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று, ரிமைனிங் எட்டு, ரெண்டு ஒம்பது பதினெட்டு, பதினெட்டு எட்டும் இருபத்தி ஆறுங்களா? இருபத்தி ஆறுக்கு ஆறு, ரிமைனிங் ரெண்டு. அப்போது ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று, எண்பத்தொன்று, எண்பத்தி மூணுக்கு மூணு, மீதி எட்டு. அதுக்கடுத்து எட்டு ஒம்பது எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு எட்டும் எண்பது. இப்போது ரிமைனிங் வந்து நமக்கு என்ன வரும்? பத்தில் ஒன்பது நம்ம கழிக்கவே, அதாவது ரிமைனிங் நமக்கு எதுவாக இருந்தாலும் ஓகே, நம்ம கழிக்க தேவையில்லை. ஏன்னா புள்ளிக்கு அடுத்து நமக்கு ரெண்டு ஸ்தானம் இருந்தாலே போதுமானது. அப்போ ஒன்று புள்ளி ஏழு ஒன்பது நமக்கு எக்ஸோட வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் நமக்கு ஹெச் வேணும் இல்லைங்களா? ஹெச்சோட வேல்யூ வேணும். அப்போ ஹெச் என்ன இருக்குது? எக்ஸ் இன்ட்டு ஜீரோ புள்ளி எட்டு மூணு ஒன்பது ஒன்றுங்களா? அப்போ எக்ஸுக்கு பதிலாக நம்ம இந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணலாங்களா? இப்போ ஈக்குவேஷன் ரெண்டு, ஹச் ஹெச்சோட வேல்யூ வேணும். ஹெச் ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி எட்டு மூணு ஒன்பது ஒன்று இன்ட்டு எக்ஸுங்களா? இப்போ எக்ஸோட வேல்யூவை இதில் பிரதியிடணும். ஜீரோ புள்ளி எட்டு மூணு ஒன்பது ஒன்று இன்ட்டு எக்ஸோட வேல்யூ என்ன? ஒன்று புள்ளி ஏழு ஒன்பது. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்குன்னா ஒன்று புள்ளி ஐந்து ஜீரோ ஒன்று ஒன்பது எட்டு ஒன்பதுன்னு கிடைக்கும் ஹெச்சோட வேல்யூ. நம்ம புள்ளிக்கு இந்தாண்ட எத்தனை ஸ்தானம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணுங்களா? அதனால் ஆறு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சாச்சு. இதை வந்து நம்ம ஒன்று புள்ளி ஐந்து ஜீரோ அந்த மாதிரி கூட நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? ஐந்து ஜீரோக்கு மதிப்பில்லை, ஐந்து மீட்டர் அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். இதுதான் வந்து அந்த பீடத்தின் உயரம். பீடத்தின் உயரத்தை தான் நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.